வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த காணொளி தொகுப்பில் காணவிருப்பது பழமையான மசாலா பொருட்களில் இதுவும் ஒன்றாகும். இது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பயன்படுத்தப்பட்டது. இந்தியா, சீனா மற்றும் எகிப்தில் இதை பயிராக பயிரிடப்பட்டது. இது இது ஓராண்டு மட்டுமே வளரக்கூடியது. இது தாவர இனமாகும். இது ஒரு மீட்டர் உயரம் வரை வளரும். இது காரமான சுவையை கொண்டது, வெப்பத்தன்மையையும் கொண்டுள்ளது. குன்மம், வாதம், சிறுநீர் பெருக்கி, விஷத்தையும் முறிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அதுதான் நாம் அனைத்து குழம்புகளிலும் பயன்படுத்தப்படும் கடுகு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்ற பழமொழியுடையது. இதனை பற்றித்தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். எனது காணொளி தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம்.
Surprise!
Let's go.
Best company online part time job S B O School of Business Organisation திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது. Digital marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கிமு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பரே இந்தியர்கள் கடுகு பயிரிடத் தொடங்கினார்கள். மேலும் அவர்களோடு கரப்பா, மொகஞ்சதாரோ போன்ற நகரங்களில் கடுகு பயிரிடப்பட்டது. ஹரப்பா, மொகஞ்சதாரோ நகரங்களில் கடுகு எண்ணெயும் தயார் செய்யப்பட்டது. இதில் பல சான்றுகளில் உள்ளது. கடுகை எகிப்தியர்கள் சுவைக்காக உணவுகளில் பயன்படுத்தியது உண்டும் என்று கூறப்படுகிறது. கடுகில் உள்ள சத்துக்கள் என்று பார்த்தால் கடுகில் கால்சியம், நார்ச்சத்து, புரதச்சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. கடுகு நான்கு வகைப்படும். கடுகு கருங்கடுகு என்றும், வெண்கடுகு என்றும், நாய்க்கடுகு என்றும், சிறு கடுகு, மலைக்கடுகு என பல வகைகளில் உள்ளது.
கடுகின் நன்மைகள் என்ன? கடுகை நாம் அடிக்கடி உணவில் உட்கொள்வதால் செரிமான உறுப்புகளை பலப்படுத்த உதவி புரிகிறது. மேலும் உடலில் உள்ள நச்சுத்தன்மைகளையும் கெட்ட பாக்டீரியாக்களையும் அழிப்பதற்கு பயன்படுகிறது. முழங்கால்களிலும் மூட்டுகளிலும் வலி நிவாரணியாகவும் கடுகு பயன்படுகிறது. கடுகு இரத்தத்தை சுத்திகரிக்கவும் பண்புகளை அதிகம் கொண்டுள்ளதால் இதை அந்த காலத்திலே நாம் உணவுகளில் பயன்படுத்த துவங்கிவிட்டோம். கடுகை நீர் ஆவியாக ஆவி பிடிக்கும் போதும் ஒற்றை தலைவலி, இருமல் மற்றும் மூக்கடைப்பு போன்றவற்றையும் சரி செய்கிறது. அதனால் கடுகை நாம் தினமும் பயன்படுத்துவோம். நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வோம். இதன் நன்மைகள் இன்னும் அதிகம் உள்ளது. அடுத்த அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். மிக்க நன்றி.